ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு விஷயம். ஒரு லவ் வந்து சீரியலில் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்க தான் பேர் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். ஏன்னா லாங் ஹேர் அப்படின்ட்டு. பட் ஆனால் நான் கொஞ்ச நாள் முன்னாடி யோசிச்சது என்னென்னா, நிலா வந்து இந்த வீட்டில் நல்லா செட்டில்ட் ஆகணும், அப்புறம் நிலானால அப்படிங்கிற மாதிரி சேஞ்சஸ் வரும். ஸோ ஓகேவா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான் ஐயனார் துணையில். எனக்கு இப்போதைக்கு கார்த்திகா உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து சரியாக இருக்காதுன்னு முன்னாடியே தோணுச்சு. அது மட்டும் இல்லை, கார்த்திகா வந்து அவங்க அப்பா கூட கொடுத்த அப்டேட் பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டில் அவங்க அப்பா ஹாப்பியாக இருக்காங்க, இவங்களும் ஒரு சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு அப்போவே நான் நினச்சேன். அதனால தான் அதை பற்றி ஃபர்தராக நான் சொல்லலை, கோ வித் ஃப்ளோ அப்படின்னு விட்டுருந்தேன். உண்மையுமே சேரன் வந்துங்க டோட்டல் சீரியல்லையுமே ஒரு தங்கமான பையங்க. அப்பாப்பாப்பா என்ன மாதிரி ஒரு தங்க பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அடுத்தவங்களோட வியூவவே எப்பயுமே பார்க்குற ஒரு மனுஷன். உண்மையுமே வந்து ரொம்ப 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 சேரன் வந்து இந்த இடத்துல எவ்வளோ வருத்தப்படுறாரோ அவருக்கு கார்த்திகா கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்மளும் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அதே டைமிங்கில் அவர் அந்த வேலை செய்ய முடியாமல் இருக்கிறது, இந்நேரம் தாலி கட்டியிருப்பாங்களா அப்படிங்கிறது, அந்த தாலி கட்டிட்டு வந்தபோது கூட அந்த பொண்ணு மேலே வெறுப்பு காட்டாமல் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறது. நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தால் அந்த இடத்துக்கு போயிருக்கலாம்ல, அந்த தாலி கட்ட இந்த கல்யாணத்தை பார்த்துருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு ஒரு இன்னசென்ட்டு வந்து இனிமே சேரன் தான். டோட்டலாக அத்தனை சீரியலையும் சொல்கிறேன், சேரனை வந்து தனியாக நகர்த்தி அந்த கேரக்டரை வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு அப்பாவா, ஒரு நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு பர்சனாக, அடுத்தவங்களை மட்டுமே அதிகம் யோசிக்கிற ஒரு பர்சனாக இருக்கார். இவருக்கு சூப்பரான பேர் ஃப்யூச்சரில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷ் மட்டும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கல்யாணம் இருக்குல்ல, பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ டவுன் பண்ணுங்க. எங்கள் ஊர்லேயெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, இன்னும் இருக்குல்ல, என்ன காலகட்டத்தில் இருக்கோன்றோம், பட் இன்னும் இருக்குல்ல, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, அதை நான் தாங்கிக்க முடியாமல் எவ்வளோ பேர் தடுமாறுவாங்க. அது எல்லாமே இன்றைக்கி சேரனுடைய டிசிஷனில் பார்த்தேன். ஸோ கார்த்திகாவும் ஒரு வார்த்தை கேட்குறாருல, இதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பாலாம் என்ன ஆனாலும் பரவாயில்லையா, எவ்வளோ வருத்தப்பட்டாலும் பரவாயில்லையான்ட்டு. அதுதாங்க கல்யாணம், நம்ம லவ் மேரேஜ் இதுக்கப்புறம் யோசிக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அதை முன்னாடியே யோசித்து சேரனோட டிசிஷன் செம்ம கை கொடு தம்பி, இப்போ என்ன பாராட்டுறது அப்படின்னு பெரியவங்களாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ரொம்ப ஒரு பிரேக் டவுனில் இருந்திருப்போம். ஏன்னா இப்படி ஒரு பையனுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை கொண்டுட்டு வரலையே சேனலில் அப்படிங்கிற மாதிரி. பட் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பேர் வருவாங்க கண்டிப்பாக. வந்து கார்த்திகாவும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரமோ பார்க்கும்போது நிறைய பேர் இது ட்ரீமாக இருக்கணும் அப்படின்லாம் நினச்சாங்க. பட் ஆனால் நானும் நினச்சேன் ட்ரீமாக இருக்கணுங்கிற ஆசை இருந்தாலும் இப்படி தான் நடக்கும்ன்ட்டு. ஏன்னா அங்கே நிலா வந்து இன்னும் கேரக்டர் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க சீரியலில், ஒரு பொண்ணு 4 பசங்க அப்படின்னு இன்னும் நிறைய ஸ்ட்ராங் பண்ணி தான் ஃபர்தராக மூவ் பண்ணுவாங்க. இன்னும் இந்த சீரியல் நான் 2-3 வருஷத்துக்கு மேலே போகும். இப்போவே கல்யாண நகர்வுகள்லாம் வந்து எப்படி ஓகே சேரனுக்கான ஒரு நல்ல பேர் சீக்கிரம் அமையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். கார்த்திகா சேரனுடைய அந்த மனசு நம்மளும் அவங்களோட சேர்ந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் ரொம்ப கடினம். ஆனால் இதுக்கு ஒரு கிளைமேக்ஸ் வந்துருச்சு. ஸோ இதுதான் இவங்க பிரியணும் அப்படிங்கிறது அந்த சீரியலோட ஆரம்பத்திலேயே எடுத்த ஒரு முடிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக வந்து சேரன் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். அடுத்தவங்களை பற்றி 100% நினைக்கிற ஒரு அழகான மனுஷன்.
ரொம்ப ஹேண்ட்ஸ் ஆஃப்ங்க இந்த கேரக்டரை செதுக்குனதுக்கு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். குறிப்பாக சொல்லணும், கார்த்திகாவோட பேரண்ட்ஸ் இந்த இடத்துல கையாண்ட விதம், அதாவது தாலி கட்டுற வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு குடும்பம் பாதிக்கப்படுதுல்ல, அதனால் அதனுடைய நகர்வுகள், அவங்க காலில் விழுந்து இந்த கல்யாணத்தை நடத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம்னு இருக்குது. பட் என்னங்க, சுயநலம் தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் எஸ், ஃபேமிலி வாழ்க்கை வாழும்போது எல்லாத்துக்கிட்டேயும் நம்ம ஃபேமிலியாக ஒரு நல்ல மதிப்போடு தானே குடும்பம் வெளியில் தெரியணும்னு நினைப்போம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லையே. சரி, உங்களுடைய கருத்துக்கள். லவ் மேரேஜுக்கு அகெயின்ஸ்டான பர்சன் நான் கிடையாது. பட் பேரண்ட்ஸை வருத்தப்படுத்த வச்சு நம்ம அதில் ஏறி நின்று அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நான் எப்பயுமே நினைப்பேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.